Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஸ்டடி ஸ்டார்ட் பண்ணோம் பார்த்தீங்கன்னா, அவர் டார்கெட் தமிழ் 100 out of 100 அதில் 10th பார்த்துட்ருக்கோம். அதில் 10த்தோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? விண்ணை தாண்டிய நம்பிக்கை. விண்ணை தாண்டிய நம்பிக்கையில் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளாகம் வந்துட்டு ஒன்று இருக்குது. எப்போ கட்டினாங்கன்னா 1988இல். எப்போது? சென்னை கோட்டூர்புரத்தில் இருக்குது. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளாகம் எங்கே இருக்குன்னா சென்னை கோட்டூர்புரம். எப்போ வந்து கட்டினாங்கன்னா 1988இல். இதில் வந்து கோளரங்கம்னு ஒன்று இருக்குது. அந்த கோளரங்கம் வந்து இந்தியாவிலேயே முதன் முதலாக 360 பாகை அரைவட்ட வானத்திரை இங்கே தான் இருக்குது. இந்தியாவிலேயே முதன் முதலாக 360 பாகை அரைவட்ட வானத்திரை இங்கே தான் இருக்குது. 2009ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. 2009ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளும் திறனே புத்தி கூர்மை. மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளும் திறன் தான் புத்தி கூர்மை. அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயையே என்று ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து சொல்லியிருக்கார். ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்ற ஐன்ஸ்டீன். ஓகேங்களா? இவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்றவர் பாருங்கள், இங்கிலாந்து மருத்துவமனையில் 1963இல் 21 வயசு இளைஞனாக அனுமதிக்கப்பட்டார். இங்கிலாந்து மருத்துவமனையில் 1963இல் 21 வயசு இளைஞனாக அனுமதிக்கப்பட்டார். பக்கவாதம், அமிட்ரோபிக் லேட்டரல் ஸ்க்ளீரோசிஸ் என்ற நோயால் பாதிக்கப்பட்டார். 53 ஆண்டுகள் வாழ்ந்தார். ஓகேங்களா? 1985இல் மூச்சுக்குழல் தடங்களால் பேசும் திறனை இழந்தார். 1985இல் மூச்சுக்குழல் தடங்களால் பேசும் திறனை இழந்தார். எதுக்கு இதெல்லாம் புக்கில் கொடுத்துருக்காங்க அவருக்கு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த மாதிரி உடல் நலம் பாதிக்கப்பட்டு பேசும் திறனை இழந்து இந்த மாதிரி இருக்கும்போது அவரால் அவ்வளோ சாதிக்க முடியும்னா நம்மளால் எவ்வளோ சாதிக்க முடியும்? நம்ம TNPSC படிக்கிறோன்னா ஒரு வாட்டி ஒரு சில பேருக்கு உடனே கிடைச்சிரும், இப்போ ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிடைச்சிரும். ஒரு சில பேருக்கு 2 அட்டம்ப்டில் கிடைக்கும், ஒரு சில பேருக்கு 4 அட்டம்ப்டில் கிடைக்கும். இந்த மாதிரி மனம் சோர்ந்து போகாமல் நம்மளோட இலக்கு அடையிற வரைக்கும் நம்ம போராடிட்டே இருக்கணும், ஓடிட்டே இருக்கணுன்றதுக்காக சொல்கிறாங்க. ஓகே ஓகே, வாங்க நெக்ஸ்ட் பார்ப்போம். ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து அமெரிக்கா அறிவியலாளரான ஜான் வீலர். ஸ்டீஃபன் ஹாக்கிங்கும் அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர் என்பவர் தான் கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதல் முதலில் குறிப்பிட்டவங்க. வேறு யார்? ஸ்டீஃபன் ஹாக்கிங்கும் அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர் 2 பேர் தான் கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டில் முதலே குறிப்பிட்டவங்க. கருந்துளையினுள் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது. ஓகேங்களா? கருந்துளையின் ஈர்ப்பு எல்லையிலிருந்து கதிர்வீச்சுகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. கருந்துளை ஈர்ப்பிலிருந்து கதிர்வீச்சுகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோட முன்னோடிகள் யாருன்னு பார்த்தா ஐன்ஸ்டீனும் நியூட்டனும் தான். ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோட முன்னோடிகள் ஐன்ஸ்டீன், நியூட்டன். நியூட்டன் என்றவர், இப்போ நியூட்டன் இருக்குல்ல, இவர் தான். இவர் வந்து கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வகித்த கணக்கியல் துறையின் லுகாசியன் பேராசிரியர் என்ற மதிப்பு மிகுந்த பதவியை ஸ்டீஃபன் ஹாக்கிங்கும் வகிச்சிருக்காரு. இந்த பதவியை நியூட்டன் வகிச்சிருக்காரு, அதே மாதிரியும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கும் வகிச்சிருக்குன்னு சொல்ல வராங்க. ஓகே, ஓகே, கருந்துளை கோட்பாடுகளாக, கருந்துளையை கோட்பாடுகளாக வெளியிட்டவர்னா ஐன்ஸ்டீன். கருந்துளையை கோட்பாடுகளாக வெளியிட்டவர்னா ஐன்ஸ்டீன். கருந்துளை விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு வெளியிட்டவர்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். கருந்துளையை கோட்பாடாக சொன்னவர்னா ஐன்ஸ்டீன். அதே கருந்துளை விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு வெளியிட்டவர்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஓகேங்களா? இவர் பெற்ற விருதுகள் பாருங்கள். அமெரிக்காவில் உயரிய விருதான அதிபர் விருது, அமெரிக்காவில் உயரிய விருதான அதிபர் விருது, President Medal Freedom, Albert Einstein விருது, உல்ஃப் விருது, உல்ஃப் ஃபவுண்டேஷன் ப்ரைஸ், அப்புறம் காஃப்லி பதக்கம், காஃப்லி மெடல், அடிப்படை இயற்பியல் பரிசு, ஃபண்டமெண்டல் பிசிக்கல் ப்ரைஸு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஹாக்கிங் வந்து நம்ம ஸ்டீஃபன் ஹாக்கிங் இருக்கார்ல, அவர் வந்து கலீலியோட நினைவு நாளில் பிறந்தவர். கலீலியோட நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டீனோட பிறந்த நாளில் இறந்தவர். எவ்வளோ கொஞ்சம் பஞ்சருப்பார் பாருங்கள். இல்லை, அதெல்லாம் ரொம்ப ஒரு எல்லாருக்கும் அமைஞ்சிடும். அதில் இப்போ முத்துராமலிங்க தேவரும் அது மாதிரி தான் 19 ஒரே மந்த்தில் இறந்துருப்பார், அக்டோபர் 30 அக்டோபர் 30 அன்னிட்டு இந்த மாதிரி தான். ஓகே ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. தலைவிதி தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்கள் பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. விதிதான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறமும் பார்த்து கடக்கிறார்கள் அப்படின்னு சொன்னவர் யார்? ஸ்டீஃபன் ஹாக்கிங். தலைவிதி தான் வாழ்க்கை தீர்மானிக்கிறதுன்னு சொன்னால் எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா இப்போ தலைவிதி தான் எல்லாம் தீர்மானிக்குதான். இப்போ ரோட்டில் வந்து போகிறோம், ஏன் ரெண்டு பக்கம் பார்த்து போகிறோம்? நம்ம சாகணும்னு இருந்தால் எப்போ வேணால் சாகலாம், நேராக போக வேண்டியது தானே அந்த மாதிரி சொல்கிறார். ஓகே, ஸ்டீஃபன் ஹாக்கிங். 2012 பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பு. 2012 பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பு. அடுத்த தலைமுறை the next generation, பெருவெடிப்பு கொள்கை கோட்பாடு, the big bang theory உள்ளிட்ட தொலைக்காட்சி தொடர்களில் பங்கேற்கிறாரு. சூடான காற்று பலூனில் வானில் பிறந்து தன்னுடைய 60வது பிறந்த நாளை கொண்டாடுறாரு. சூடான காற்று பலூனில் வானில் பிறந்து தன்னோட 60வது பிறந்த நாளை கொண்டாடுறாரு. போயிங் 727 விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தார். ஓகேங்களா? நெக்ஸ்ட், அறிவியல் உலகில் மட்டுமன்றி சமூக உளவியல் அடிப்படையிலும் தன்னம்பிக்கையின் சிகரமாக விளங்கியவர். கொஸ்டின் அப்படியே கேட்பாங்க. சமூக உளவியல் அடிப்படையில் தன்னம்பிக்கை சிகரமாக விளங்கியவர் யாருன்னு கேட்டால் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அறிவு தேடலில் உடல் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை. இவர் ஒரு நூல் எழுதியிருக்காரு, காலத்தின் சுருக்கமான வரலாறு. 40 மொழியில் மொழிபெயர்ச்சிருக்காங்க. காலத்தோட சுருக்கமான வரலாறு நூல் எத்தனை லாங்குவேஜில் மொழிபெயர்ச்சா 40. எப்போ வந்து வெளிவந்துச்சுன்னா 1988 இந்த நூல் வந்து வெளிவந்துச்சு. ஓகேங்களா? இது நான் சொன்ன பார்த்தீங்களா, புக் பின்னாடி ஒன்று ஒன்று கொடுத்துருப்பாங்கன்னுட்டு அதுதான். கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறைன்னுட்டு அகநானூரில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்க.
அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். அறிவை விட மிக முக்கியமானது எது? கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பதோடு முடிந்து விடுகிறது. கற்பனை திறனோ இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தையும் அளப்பதுன்னுட்டு ஐன்ஸ்டீன் சொல்லியிருப்பார். இந்த இமேஜினேஷனுக்கு பற்றி யார் சொல்லியிருப்பார்னா ஐன்ஸ்டீன். ஓகே. வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது. நிச்சயம் என் ஆராய்ச்சி நான் வெல்வேன், அதன் மூலம் மனித இனம் தொடர வழிவகுப்பேன் சொன்னவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஓகே ஓகே, இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நமக்குன்னு ஒரு வழி கண்டிப்பாக இதில் ஒன்றில் இருக்கும். அதுக்காக நம்ம போராடி வெற்றி பெறணும் என்பதோட சுருக்கம் தான் அது. ஓகேவா? நெக்ஸ்ட் லெசன் பாருங்கள். மொழிபெயர்ப்பு கல்வி. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்கிறார் மணவை முஸ்தபா. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டது வேறொரு மொழியில் வெளியிடுறது தான் மொழிபெயர்ப்புன்னு சொன்னார் மணவை முஸ்தபா. உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பு ஒரு காரணம் சொன்னவர் மோகு ஜெகநாத ராஜா. இது எது வேணால் கொடுத்துட்டு யார் சொல்லியிருந்தேன்னு கேட்கலாம். ஓகே, பார்த்துக்கோங்க. மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் வந்து மரபியல் 98 குறிப்பிட்டிருக்காரு. மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேட்டு குறிப்பு சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு பற்றி குறிப்பு இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. முகு சாஸ்டுனா விடை தர அவகாசம் வேண்டும் சொன்னது. முகு சாஸ்டுனா விடை தர அவகாசம் வேண்டும் என்றது பொருள். ஓகேங்களா? ஓகே, போகிறேங்க. ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகமானவர் தான் ஷேக்ஸ்பியர். ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகமானவர் யார்? ஷேக்ஸ்பியர். 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வடமொழி நூல்கள் பல தமிழில் ஆக்கப்பட்டன. 17ஆம் நூற்றாண்டு வரை வடமொழி நூல்கள் பல தமிழில் ஆக்கப்பட்டன. இப்போ நம்ம ரவீந்திரநாத் தாகூர் வந்து வங்க மொழியில் எழுதிய கவிதை தொகுப்பான கீதாஞ்சலியை வந்து ஆங்கிலத்தில் அவர் மொழிபெயர்த்துக்கு அப்புறம் தான் அவருக்கு நோபல் பரிசே கிடைச்சிது. அப்போது டிரான்ஸ்லேஷன்ன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு சொல்ல வர்றாங்க. ஓகே, ஒரு நாடு எவ்வளோ மின்னாற்றலை பயன்படுத்துகிறது என்பதை கொண்டு அதன் தொழில் வளர்ச்சியை மதிப்பிடுகிறார்கள். அதுபோல் ஒரு நாட்டின் மொழிபெயர்ப்பு நூல்களின் எண்ணிக்கையை கொண்டு தான் நாட்டோட பண்பாடையும் அறிவையும் மதிப்பிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ டிரான்ஸ்லேஷன்ன்றது அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அதை வச்சு தான் நம்ம நாட்டோட பண்பாடும் அறிவும் எவ்வளோ வளர்ந்துருக்குன்றதே சொல்ல வர்றாங்க டிரான்ஸ்லேஷன் வச்சு தான். ஓகே, நெக்ஸ்ட்டு ராகுல் சாங்கிருத்யாயன் என்றவர் 1942 ஹஜிராபாத் மத்திய சிறையில் இருந்தப்போ வால்காவிலிருந்து கங்கை வரை நூல் வந்து இந்தி மொழியில் எழுதுகிறார். யார்? ராகுல் சாங்கிருத்யாயன். எப்போ? 1942 ஹஜிராபாத் மத்திய சிறையில் இருந்தபோது வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தி மொழியில் எழுதுகிறாரு. இதை வந்து கணமுத்தையான்றவர் தமிழில் வந்து மொழிபெயர்க்கிறார். யார்? கணமுத்தையா. ஒவ்வொரு தமிழரும் விரும்பி படிக்கும் நூலாக இருக்குது எது? இது இந்த வால்காவிலிருந்து கங்கை வரைக்கும்ன்ற நூல். யார் யார் மொழிபெயர்ச்சிருக்காங்க பாருங்கள். 1949 கணமுத்தையான்றவர் மொழிபெயர்த்திருக்காரு. அப்புறம் 2016 ஸ்ரீதர், அப்புறம் 2016 முத்து மீனாட்சி, 2018 உமாவாசிக்கு இந்த மொழிபெயர்ச்சிருக்காங்க. கேமல்னா வடம் கயிறுன்னு சொல்லுவாங்க. அதே ஒட்டகம்னு பொருள், ரெண்டு பொருள் இருக்குது. அண்டர்கிரவுண்ட் தெரியும், புதைச்சாக்கடை, டெலினா தொலை. இதெல்லாம் ஆங்கிலத்தில் தமிழ் சொற்கள்லாம் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, ஓகே, இங்கே பாருங்கள், ஜெர்மனில் ஒரு ஆண்டில் பிற மொழியிலிருந்து 5000 நூல்கள் வந்து வரை மொழிபெயர்க்கப்படுதாம். ஜெர்மனில் ஒரு ஆண்டில் பிற மொழியிலிருந்து 5000 நூல்கள் வரை மொழிபெயர்க்கப்படுகிறது. புள்ளி விவரப்படி அதிகமான தமிழ் நூல்கள் பிற மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்படுதுன்னா ஃபஸ்ட்டு ஆங்கிலம், செகண்ட் வந்து மலையாளம். புள்ளி விவரப்படி அதிகமான தமிழ் நூல்கள் எந்த லாங்குவேஜில் அதிகமாக டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் வந்து மலையாளத்தில். கருத்து பகிர்வை தருவதால் மொழிபெயர்ப்பு வந்து பயன்கலை என்று சொல்கிறாங்க. கருத்து பகிர்வை தருவதால் மொழிபெயர்ப்பு வந்து பயன்கலைன்னு சொல்கிறாங்க. இந்த மொழிபெயர்ப்பு பற்றி குலோத்துங்கன் என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள். காசினில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகளெல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை வேண்டும் அப்படின்ட்டு குலோத்துங்கன் சொல்லிடுறாரு. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் அப்படின்ட்டு பாரதியார் சொல்லியிருப்பார். தேமதுர தமிழ் ஓசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேணும் அப்படின்ட்டும் பாரதியார் சொல்லியிருப்பார். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, படித்து வச்சுக்கோங்க. பிரான்ஸில் தேசிய நூற்காலத்தில் ஏறக்குறைய 1000 பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் இருக்குது. எங்கே? பிரான்ஸில். மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ் முதலிய நூல்கள் அங்குள்ளன தனிநாயகம் அடிகள் சொல்கிறார். யாரை சொல்கிறா? தனிநாயகம் அடிகள் சொல்கிறாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், புதிய நம்பிக்கை. என்னது? புதிய நம்பிக்கை. யார் எழுதினது? கமலாயன். புதிய நம்பிக்கை எழுதினவர் கமலாயன். புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை நெடுக்க பேசிக்கொண்டே வருகிறது. உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் உள்ளத்தில் பெற்ற அடி பிற்காலத்தில் சமையல் செய்து தோட்டமிட்டும் பொது இடங்களில் பாட்டு பாடியும் சிறுக சிறுக பணம் சேர்த்து குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்க காரணமானது. எதையாவது சொல்கிறோம், உனக்கு படிக்க தெரியாது என்ற சொல் பொண்ணு வந்துட்டு பிற்காலத்தில் ஒரு பள்ளிக்கூடம் கட்டுற அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு சொல்ல வர்றாங்க. உலகெங்கும் மூலை முடுக்கிலும் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு குரலாக இருந்தவர் அமெரிக்க கருப்பின பெண்மணியான மேரி மெக்லியோட் பெத்யூன். மேரி மெக்லியோட் பெத்யூன் இம்மாபெரும் கல்வியாளரின் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் வந்து ஒரு நூலாக படைத்தவர் தான் கமலாயன். யார்? கமலாயன். இங்கே இவரோட இயற்பெயர், கமலாயனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தா வே. குணசேகரன். வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியுள்ளார். வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணி. கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை சொன்னது ஐங்குறுநூறு. இந்த மாதிரி நான் சொன்னல, எல்லா லெசன் பின்னாடி ஒரு ஒரு மேற்கோள் இருக்கும், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை சொன்னது ஐங்குறுநூறு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம இப்போ டீச் பண்ணது எல்லாமே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நோட்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான நோட்ஸ். இதில் இருந்தால் கொஷின்ஸ் வந்து மேக்ஸிமம் கேட்பாங்க, ஓகேங்களா? நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். Thank you.